என்னடா யார் அடிப்பா?
ஏய்
ஏய்
ஏய் என்னடா என்னவாமா?
ரோட்டில் பார்த்து வர சொன்னேன்டா, திமிரா பேசுகிறான்.
ஏண்டா பைக்கில் பார்த்து சொன்னா அடிப்பியா? ம்
ஏய் வேணாண்டா விட்றா.
போடா
டேய் வரேன்டா, வெயிடா.
ஹலோ, என்னண்ணா ஏதோ பிரச்சனையா?
அவசரப்பட்டு ஆர்வ கோளாறுல கை வச்சிட்டேன், அனுபவிப்பேன்.
போடாங்கிட்டு.
வரட்டா?
ஏன் ரெண்டு கூட கொடுக்குறத விட்டுட்டு பேசிட்டு இருக்க?
மாமா சூப்பரா இருந்துச்சு மாமா.
அப்படி இல்லைடா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைலாம், ஃபேமிலி இருக்கு.
ஃபேமிலியா இருந்தா ரெண்டு கூட கொடுத்தா போயிருப்பான்ல, அதுக்கு பேச விட்டு கேட்கணுமா?
சரி விடு,
வா
சூப்பர் மாமா.
மாமா, அக்காட்டெல்லாம் போய் எதுவும் சொல்லிட்டு இருக்காதோமா.
நான் எதுவும் சொல்ல.
குட்டச்சி முக்கியமாக உனக்கு தான், உங்கள் அம்மாட்ட போய் எதுவும் உளறிட்டு இருக்காத.
அப்போ ஐஸ்கிரீம் வாங்கி கூட நான் சொல்ல மாட்டேன் மாமா.
ஆ வாங்கி தரேன் உனக்கு.
மாமா பைக் மறந்துட்டேன் மாமா.
போமா. ஐயோ இந்த அப்படிங்க மாமா. மாமா அப்படியே வந்துடுங்க, நான் வந்துடுறேன்.
சரி எடுத்துட்டு வா. ஆ ஓ ஐஸ்கிரீம் வேணுமா உங்களுக்கு? மாமா வாங்கி கொடுப்பான்.